Siren நூற்றி எட்டு. என்னுடைய அன்பு சகோதரர் ரவியோட நான் மூணாவது படம் சேர்ந்து நடிக்கிறேன். அது எனக்கு ஒரு மிக பெருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் சக நடிகர்கள், மிக முக்கியமாக கனியோட, நானும் கனியும் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரே மாதிரியான பயணம் வாழ்க்கையில், கொஞ்சம் அங்கங்கே வித்தியாசப்படும். தம்பியோடு திரும்ப நடித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரம். நிறைய பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு நல்ல அருமையான ஒரு வைப்பு வந்து இந்த படம் கொடுத்தது. கீர்த்தி ஆகட்டும், அனுபமா, மற்ற நடிகர்கள் எல்லாரும், அஜய், எல்லாருமே நல்லா இருந்தது படத்தில். ஆண்டனி பாக்யராஜ் வந்து ஒரு ரைட்டராகவே எனக்கு முன்னாடி நல்லா தெரியும். நிறைய படங்கள் அவரை நான் சந்திச்சிருக்கேன். மிக திறமையான இயக்குனர். ஒரு ஆக்டர்கிட்ட எப்படி வேலை வாங்கணுங்கிறதுல ரொம்ப அழகாக பண்ணுவார். ஒரு கால்ஷீட் தேவை, நாளைக்கு டப்பிங் வரணுன்னாக்கா அண்ணான்னு கூப்பிடுறது ஒரு டியூன் இருக்கும். அந்த வேலை முடிஞ்சிருச்சுனாக்கா அதே அண்ணா வேற ஒரு டியூனில் இருக்கும். அது அந்த அந்த ரெண்டுக்கும் நீங்கள் கொஞ்சம் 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 கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த வித்தியாசம் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பான ஆள். ஸோ ஆண்டனி பாக்யராஜோட முதல் படம், வாழ்த்துக்கிறேன் தம்பி, ரொம்ப நல்லா வரணும். And all the technicians including Selva. செல்வாலாம் வந்து மாநகரம்லாம் பார்த்து ரொம்ப ரசித்த படங்கள். அண்ட் ஜீவிதி அந்த கண்ணம்மா பாட்டாகட்டும், அதுக்கு முந்தின நாள் நான் கேட்ட ஹீரோ சாரி இந்த டியூட் சாங் ஆகட்டும், ரொம்ப ஹாண்டிங்காக இருந்தது ரெண்டுமே. எனக்கு தெரிஞ்ச கண்ணம்மா பாட்டு வந்து அந்த கண்ணான கண்ணே that kind of அந்த அந்த ரீச்சுக்கு வந்து மக்களுக்கு சேரும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய அன்பு தம்பி ரவியை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து நான் நினைக்கிறது வந்து அவர் வந்து ஒரு எம் குமரனும் ஒரு தனி ஒருவனும் பிளெண்ட் ஆகிற படம் தான் அவருக்கான கரெக்டான படம் நான் எப்போவுமே நினைப்பேன். அது இந்த படத்தில் இருக்குங்கிறது என்னுடைய ரொம்ப உறுதியான ஒரு க கணிப்பு. மற்றபடி எனக்கு ஒரு வில்லன் ரோல் கொடுத்துருக்காங்க, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன். மற்ற க தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் நன்றி. வழக்கம் போல் ஊடக நண்பர்கள் கொஞ்சம் தாமதமாகிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அங்கங்கேயே கொஞ்சம் கண்ணாசுதாங்க, பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஆடியோ ரிலீஸ் நல்லபடியாக செய்வோம். வழக்கமாக உங்களுடைய உறுதுணையும் அன்பும் நட்பும் எல்லாம் தாங்க. வணக்கம்.
முதல்ல இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த சுஜாதா மேம்க்கும் ரவி சாருக்கும் நன்றி. அவங்களோட ஹோம் ப்ரொடக்ஷனில் இந்த படம் பண்ணியிருக்கேன். Thanks to Antony. Antony வந்து டார்லிங் படத்துலேயும் எனக்குன்னு ஒரு பேருக்குலேயும் அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர். அதுக்கப்புறம் டைலாக் ரைட்டராக எல்லா டாப் ஃபிலிம்ஸ், விஸ்வாசம், நிறைய படங்களில் வந்து டைலாக்ஸ் எழுதி அவரும் சவரியும் ரெண்டு பேருமே வந்து தொடர்ந்து பிஸியாக இருந்தாங்க. அண்ட் அப்புறம் டிரெக்டராக மாறுறாரு. ஸோ அவரோட ஃபஸ்ட்டு படம். So best wishes to Antony. ஒரு கமர்ஷியல் ஃபிலிம், ஒரு family entertainer, commercial film, action, And ஹீரோக்கு நல்ல ஸ்கோப் அவருக்கு ஆக்டிங்க்கு ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு ரவி சார். அந்த ஒரு மெச்சூர்டு ரோல் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன் ஒரு ஒரு வாட்டியும் கால் பண்ணி. He's done a very nice job. ஃபிலிமாக கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பேசிக்காகவே ரைட்டிங் வந்து ஆண்டனிக்கு வந்து ஒரு கிஃப்டட் ரைட்டர். அவனுக்கு பேசிக்காகவே ஒரு என்கேஜிங்காக எழுதக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ கண்டிப்பாக this film will be a profitable film, ஒரு ஹிட் ஃபிலிமாக மாறுறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். And the whole team, Ruben, Selvakumar, அதுக்கப்புறம் வந்து பெருமாள் சார், கனி சார், இந்த ஆர்ட் டைரக்டர் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எனக்கு ரொம்ப அழகாக தொடங்குச்சு with Captain Miller and Mission. ரெண்டு படமே நல்லா போச்சு. ஸோ மூணாவது படமாக சைரன் இந்த வருஷம் எனக்கு ரிலீஸ் ஆகுது. அது அப்படியே அந்த ஃப்ளோவில் தொடரும்னு நான் நம்புகிறேன். பியூட்டிஃபுல் சாங்ஸ், ஒரு மெலடிஸ். இப்போ என்னுடைய சில நல்ல மெலடி சாங்ஸ்லாம் சில பேருக்கு பிடிக்கும். என்ன சில படங்களில் பண்ணியிருப்பேன், மദ്രാசப்பட்டின மாதிரி அந்த மாதிரி சாங்ஸ் வேணும் அப்படின்னு ப்ரொடியூசர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஸ்பேஸில், ஒரு மெலடி ஸ்பேஸில் ஃபிலிமுடைய பேஸை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு டெலிவர் பண்ணியிருக்கோம் இந்த ஃபிலிமில். ஸோ நீங்கள் கேட்டுட்டு சொல்லுங்கள். ரெண்டு சாங் ரிலீஸ் ஆகிருக்குது, நீங்கள் கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பொதுவாக ஒரு படத்துக்கு வந்து பேசிக்காக ஒரு டைரக்டர் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா டைரக்டரை விட கதை ரொம்ப முக்கியம். அந்த கதைக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இது வரைக்கும் தன்னோட கெரியரில் யார் டைரக்டர், என்ன பேக்ரவுண்ட் எதுவுமே தெரியாமல் இந்த கதை நல்லாயிருக்கும், இந்த டைரக்டரை வந்து நம்பி பல நல்ல இயக்குனர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வந்து இது வரைக்கும் இன்னி இன்றைக்கி பாக்யராஜ், ஆண்டனி பாக்யராஜ் உட்பட வந்து வாய்ப்பு கொடுத்து உட்கார வச்சுருக்க ரவி சாருக்கு வந்து பெரிய நன்றி. ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்காது. ஃபர்ஸ்ட் இந்த படத்தை வந்து இந்த கதையை வந்து கேளுங்க சார்னு சொல்லி கேட்கும் போது என்னை நம்பி வந்து இந்த இந்த படத்தில் வந்து உட்கார வச்சுருக்காங்க. ஐ மீன் பா ஆண்டனி பாக்யராஜை கூப்பிட்டு கதை கேட்டு அதை அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல ப்ரொடியூசர் வேணும். ஸோ அதை வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர்னா இவங்க இவங்கக்கிட்ட வந்து நான் உரிமை எடுத்து ஃபேமிலியாக வந்து ஒரு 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 ப்ரொடியூசர்கிட்ட போய்ட்டு மேம் இந்த கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா உடனே அனுப்பி வைன்னு சொல்லி கே கேட்டு எப்போ வருஷம் வந்து நிறைய பேர் கேட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கதை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இப்போ வரைக்குமே வந்து நீ அனுப்புகிற கதை எல்லாத்தையும் ஓகே பண்ணி படம் பண்ணுற ஒரே டைரக்டர் வந்து சுஜாதா மேம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன எந்த அளவுக்கு நம்புகிறாங்கன்னா வந்து அவங்க அவங்க வந்து அவங்கள விட அதிகமாக நம்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும். அண்ட் ஆண்டனி பாக்யராஜ் இவரை பற்றி சொல்லணுன்னா, பொதுவாக ஒரு சின்ன என்னோடய காலேஜ் ஜூனியர் தான் இவன். இவரெல்லாம் சொல்கிறது ரொம்ப அதிகம். நான் நான் வந்து இப்போ நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் எழுதும் போது என் கூட வந்து அசிஸ்டண்ட் ரைட்டராக வந்து எழுதுவாங்க. ஸோ அப்போது அப்படி வந்து தெரிஞ்சு எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இவங்கெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது தான். ரொம்ப நாள் கனவு வந்து நிறைய பெரிய படங்களுக்கு ரைட்டர் அவர். ரொம்ப நாளாக வந்து அவரை வந்து டைரக்டர் ஆக்கணும்னு வந்து ஒரு ஆசை. அது வந்து இன்றைக்கி நிறைவேறியிருக்கு. என் பேரை கெடுக்காமல் இப்போ வரைக்கும் நான் கொடுத்த ரெஃபரன்ஸ் வந்து சரியாக பயன்படுத்தி ஒரு வாய்ப்பு தான் எல்லா இயக்குநர்களுக்கும். அதை வந்து க கரெக்டாக கொண்டு வந்து இந்த டீமை இது பண்ணி நான் ஒரு அண்ணன் கூட பார்க்காம இந்த அடி அடிக்கிறானே அப்படின்ற மாதிரி சரியாக செஞ்சுருக்காரு இந்த படத்தில். என்ன ஏன்னா ஏன்னா இது வரைக்கும் நான் என்ன இந்த ரொம்ப சில டைரக்டர்ஸ் தான் வந்து அதிகமாக டார்ச்சர் பண்ணுவாங்க. அதில் ஒருத்தர் அந்த அந்த கிரேட் வந்து இவருக்கு கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பேசிக்காக இந்த இந்த டீமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணும் போது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். இதில் வந்து எக்ஸ்டெண்ட் இது ஃப்ரெண்ட்ஸுன்றதை மீறி ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலின்னு தான் சொல்லலாம். Keerthy Suresh very good friend. Anupama, Yogi Yogi Babu அண்ணன், அவங்க வந்து சொல்ல தேவையில்ல. அவர் வந்து எடு எடுத்த உடனே கா கால் பண்ணி என்ன கவுண்டருக்கு இடம் கொடுத்துருக்கியா அப்படின்னு தான் கேட்பார். சமுத்திரகனி அண்ணன், அவர் இன்றைக்கி வந்து ஒரு இந்தியாவில் வந்து முக்கியமான நடிகர். ஒரு அதுக்கப்புறம் அழகம் பெருமாள் சார், இன்ன ஒரு ஒரு இன்றைக்கி வரைக்கும் வந்து அவரோட படம் எது பண்ணாலுமே வந்து அவரோட கேரக்டர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வில்லத்தனத்தில் ஒரு காமெடி ஒன்று பண்ணுவார். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இது. அப்புறம் அஜய் சார், என் ஃப்ரெண்ட் சாந்தினி, அப்புறம் வீரமில் குழந்தையா நடித்த அந்த ஸ்ட அந்த குட்டி பொண்ணு யுவினா, அவங்க வந்து இதில் பொண்ணாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் என்னோடய டார்லிங் ஜிவி பிரகாஷ், என்ன என்னோடய கெரியரோட பிகினிங்லேருந்து வந்து எனக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. என்னோடய பிரதர் செல்வா, என்னோட இப்போ ஏன்னா ஜார்ஜ் வந்து எனக்கு வந்து இன்னொரு பிரதர் மாதிரி, அவங்கக்கிட்ட வந்து கற்றுக்கிட்ட Selva is also like a family. Dileep என்னோடய உயிர் நண்பன். ஸோ கதிர் சார் எங்கள் சித்தப்பா மாதிரி அவர். சக்தி Sakthi art direction பண்ணியிருக்காரு. அப்புறம் சாம்சிஎஸ் வந்து இந்த படத்தோட பின்னணி இசை பண்ணியிருக்காரு. Is also like another friend. அப்புறம் என்னோடய அசிஸ்டன்ட்ஸ் வந்து புவன் செல்வான்னு ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க I should thank them. ஏன்னா இந்த படத்தில் வந்து நிறைய நிறைய வேர்ஷன்ஸ் வந்து இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணோம். அதாவது இந்த படம் பொதுவாக ஒரு படம் வந்து ஒருத்தருக்காக வேலை செய்வோம். இந்த படம் வந்து ஒரு மூணு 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 டைமென்ஷனுக்காக வேலை செய்யணும். ஏன்னா ப்ரொடியூசர் வந்து அம்மா உன்னை நம்பி தான் பண்ணியிருக்கேன், நல்லா வந்துடும் இல்லைன்னு அங்கே அங்கே ஒரு பயம் வரும். ஓகே, இதுக்கு ஒரு வேர்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வரணும். அப்புறமா வந்து டைரக்டர் வருவார். எல்லாத்தையும் வந்து ஒன்று அதாவது சண்டை போடலாம் கொள்ளலாம் வந்து பாவமாக மூஞ்ச வச்சுட்டு அண்ணன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வந்து அதையும் வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஸோ அவருக்காக ஒரு வேர்ஷன் பண்ணோம். அப்புறம் கடைசியாக ரவி சார் அவரும் நம்பி தான் வந்து உள்ளே வந்திருக்காரு. ஏதாவது தப்பாச்சுன்னா எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவார். அது அது அதுக்காக அதையும் வந்து கொஞ்சம் சமாளிக்கணும். ஸோ எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு இது இந்த படம் நம்ம நிறைய மெனக்கெடல் இருந்துச்சு. அதையும் மீறி அது ஒர்த். இன்றைக்கி படமாக பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி நான் ஏன்னா நம்ம தலையிட்டு ஒரு படம் வந்து வ- வந்திருக்கு. இது இது வந்து எது எந்த ரிசல்ட்னாலும் நம்மளை தான் சாரும் அப்படின்னும் போது எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks to everyone for supporting this film. ஏன்னா இது வந்து ஆண்டனி பாக்யராஜோட படமாகவோ ஹெச்எம்எம் படமாகவோ இல்லை ரவி சார் படமாகவோ பார்க்கல. They are like my family. இது என் படமாக பார்க்குறேன். And thanks to everyone for supporting this. And இந்த படத்தில் ஒர்க் பண்ண ப்ரொமோஷன் ப்ரொமோ டீம், என்னோட எடிட்டர்ஸ் டீம் நியூட்டன், ஸ்ரீஹரி, சுஜன், வென்சன் இவங்களுக்கு எல்லாருக்குமே thanks. And எல்லா அசிஸ்டண்ட் ஜூனியர்ஸ் டீம்ஸ், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து லாஸ்ட்டாக வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் வந்து எல்லாருக்குமே ரொம்ப thanks. And production team வந்து Anusha, thank you so much for supporting. And Omar ஆரம்பத்துலேருந்தே வந்து is being a very good support system. And post production now Sudarshan is there and he is taking doing a very good job. ப்ரொமோஷன்ஸில் வந்து ஜாக்கி is doing. And அவர் அவர் வந்து ஒரு பெ பெரிய பலம் அந்த படத்துக்கு. இந்த படம் வந்து இன்றைக்கி வரைக்கும் ரிலீஸ் டேட் வரைக்கும் வரதுக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கார். அண்ட் சதீஷ் சார் பிஆர்ஓ, கரெக்டான ப்ரொமோஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இவங்களெல்லாம் மீறி ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேமிலி, நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியா இந்த படத்தை நல்ல விதமாக ஆடியன்ஸ் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை. படத்தை நல்ல விதமாக எடுத்திருக்கோம்னு நம்புகிறோம். அதை க கரெக்டாக கொண்டு போய் ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போய் நல்ல விதமாக கொண்டு போய் சேருங்க.
நிறைகளோ குறைகளோ கண்டிப்பாக நமக்குள்ளே பேசி முடிச்சிக்கலாம். நல்ல இந்த படங்கள் ஓடும் போது தான். அண்ட் ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, இந்தியன் சினிமாவில் மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியும் வந்து ரொம்ப பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. பேன் இண்டியா அது இதுன்னு சொல்கிறாங்க. நாம் வந்து நம்மளும் நம்மளையும் பெருசாக பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கான சப்போர்ட் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா கிட்டேருந்து இன்னும் பெருசாக எதிர்பார்க்குறோம். எந்த ஒரு நிறை குறையாக இருந்தாலும் நமக்குள்ளே சொல்லிக்கிட்டால் அதை சரி பண்ணிவிட்டு அடுத்த படத்தில் வந்து நல்லாவே பண்ணலாம். ஆனால் இந்த படத்தை பெரிய படமாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நான் உங்ககிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து இந்த வெற்றி விழா இருக்கும்போது இன்னும் நிறையா பேசலாம். Thank you so much.
இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை சகோதரர்களுக்கு நன்றி. மேடம் சொன்ன மாதிரி பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். நான் ரெடியாக தான் இருக்கேன். இந்த ஆண்டு அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சின்ன திரையில் இருக்கும்போதே என்னை நிறைய என்கரேஜ் பண்ணி, நீ வருவ, நீ நல்லா பெருசாக அச்சீவ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நல்ல விஷயமாக எனக்கு சொல்லிகிட்டு இருந்தவங்க. ரொம்ப சந்தோஷம் மேம், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் நல்லாயிருக்கும். அப்புறம் என் தம்பி ரவி, தம்பியோட நடிக்கணுன்னா ஒரு படம் இல்லை நூறு படம் நடிக்கணும். அதாவது ரெண்டையுமா ம் அதாவது சினிமாவில் எல்லாம் தெரிந்தவர்கள் ரொம்ப கம்மி தான். ஆடணுமா ஆடுவார், பெர்ஃபார்ம் பண்ணுமா பெர்ஃபார்ம் பண்ணுவார், ஃபைட் பண்ணுமா ஃபைட் பண்ணுவார், எல்லாமே. அதாவது தம்பியை வச்சு என்ன வேணாலும் நம்ம கன்சீவ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தம்பி. அவருடைய திறமைக்கும் உழைப்புக்கும் இன்னும் அவருக்கான இடம் பெரிய இடம் ஒன்று காத்துட்ருக்கு. தம்பி வாழ்த்துக்கள். ஏன்னா அவரோடு நான் பணிபுரிஞ்சிருக்கேன். நிமிர்ந்து நில் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம். அதில் அவர் போட்ட உழைப்பு சாதாரண உழைப்பு இல்லை. அவருடைய உழைப்புக்கு இன்னும் பெரிய பெரிய சாதனைகள் பண்ணுவார், பெரிய இடத்துக்கு வருவார். நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் ட்வின்ஸ் ரெண்டு பேரும், எங்கள் டைரக்டரும் கேமராமேனும் அப்படியே ரெட்டை பிறவிகள் மாதிரியே இருப்பாங்க. இவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம், அவரை பார்த்தா இவரை பார்க்க வேணாம். என்ன வேணுமோ அதை வாங்குற வரைக்கும் சிரிச்சுட்டே வாங்கிடுவாங்க. நல்ல திறமையான இயக்குனர். அடுத்தடுத்த படிகள் ரொம்ப பெரிய வெற்றி படிகளாக இருக்கும். இந்த படமே மிகப்பெரிய வெற்றி பெறும். தம்பி வாழ்த்துக்கள். செல்வா, உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என் தம்பி ரூபன் எப்போ சந்தித்தாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்பார் என் கூட. இப்போ கூட அண்ணா, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், நல்ல படைப்பு ஒன்று கொடுக்கணும், அந்த ஜானரை யாருமே யோசிக்கவே மாட்டேன்றாங்க அண்ணா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிகிட்டு இருந்தார். ஒரு அற்புதமான விஷயம் சொன்னார். அநேகமாக இந்த ஆண்டு தம்பி ரூபன் அவர்களையும் ஒரு அற்புதமான இயக்குநராக பார்க்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும். தம்பி வாழ்த்துக்கள். தம்பி ஜீவி அவருடைய இசையில் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். நிமிர்ந்த நிலைக்கே அவர் தான் இசையமைப்பாளர். ஒரு அற்புதமான ஒரு கலைஞர். அவரோடு பயணப்படுவது ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் எங்கள் அண்ணன் எது சொன்னாலும் நாங்கள் ஒரு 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 அஞ்சாயிரம் நாள் சேர்ந்து உட்காந்தோம்னாலே ஒரு கதை பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஒரு பயணம். ரொம்ப சந்தோஷம் அண்ணன், உங்களோட பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சைரன் நூற்றி எட்டு. ஏன்னா ஒரு படம் பண்ணுவதற்காக ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி அந்த நூற்றி எட்டு அலுவலகத்துக்கு போயிருந்தேன். நண்பர் பிரபு அப்படின்னு சொல்லி அவர் தான் அந்த அலுவலகத்துடைய இயக்குனராக இருந்தார். அங்கே போயிருக்கும்போது அந்த அலுவலகம் நல்லா இதை விட பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம், ஒரு பெரிய ஜோன். அதில் வந்து எங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடக்குதோ அங்கேருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு டீம், இந்த பக்கம் மரணித்தவர்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காக இலவச ஆம்புலன்ஸுக்காக ஒரு டீம், இன்னொரு பக்கம் ஒரு பெரிய டீம் உட்காந்துருந்து அவங்க வந்து சைக்காலஜி படித்தவங்க. அவங்க எப்படின்னா, இந்த தற்கொலை பண்ணிக்க போகிறேன், இது பண்ணிக்க போகிறேன், என் குடும்பத்தில் எனக்கு பிடிக்கவே இல்லை, இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறதுக்காக ஒரு டீம். ஆல்மோஸ்ட் ஒரு இரண்டு நாட்கள் அவர்களோடு பயணப்பட்டது மறக்கவே முடியாது. எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, நமக்கு துரோகமே பண்ணியிருப்பான், ஆனால் நம்ம வண்டியில் ஏறிட்டான் அவனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணமாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதுக்கு நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.